நமது இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி வந்து நமது அரங்கத்தில் இந்த ஷூட்டிங் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த நிலையில் திருவான்மியூர் காவல் நிலையத்திலிருந்து புதிதாக ஒரு சம்மன் வழங்கப்பட்டுள்ளது. இந்த சம்மன் என்னென்னா, ஷக்கீலா ஷானி J6 Thiruvanmiyur காவல் நிலைய உதவி ஆய்வாளர் இந்த சம்மனை அனுப்பியிருக்கிறார். குற்ற எண் 80/2025 அப்படின்ற இந்த கேஸில், அது ஒரு 506 Part 2 மிரட்டல் வழக்கு, நில அபகரிப்பு தொடர்பான ஒரு வழக்கு. இந்த வழக்கு சம்பந்தமாக நீங்கள் சமூக வலைத்தளங்களில் செய்திகளை பதிவிட்டுள்ளீர்கள். இது சம்பந்தமாக உங்களை விசாரிக்க வேண்டும். அதனால் 24/3/2025 காலை 10 மணிக்கு நேரில் ஆஜராகுமாறு உத்தரவிடுகிறேன்னு சொல்லிட்டு அந்த சம்மன் இஷ்யூ பண்ணப்பட்டிருக்கு. இது என்ன பேக்ரவுண்டுன்றதை சொல்லிடுறேன். அந்த ட்வீட்டையும் போட சொல்லிவிடுங்க. கிரைம் நம்பர் 80/2025ன்ற ஒரு வழக்கு வந்து என்ன வழக்குன்னு கேட்டால், திருவான்மியூரில் ஒரு ப்ராப்பர்ட்டி, அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து காலி பண்ணுங்கன்னு சொல்லி அதில் டிஸ்பியூட், ரெண்டு பேருக்குள்ள டிஸ்பியூட்டு. அந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிற இடத்துல டாஸ்மாக் பார் நடந்து கொண்டிருப்பதாக தகவல். அந்த ப்ராப்பர்ட்டி ஓனரை வந்து சிவில் டிஸ்பியூட் இது சம்மந்தமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் ஜெர்மன் ரவி என்கிற ரவுடி அந்த வீட்டின் அந்த சொத்தின் உரிமையாளரை ஃபோன் பண்ணி அவங்க வீட்டில் ஆள் இல்லாதப்ப மிரட்டி அவங்ககிட்ட நீங்கள் சொத்தை கொடுக்கலன்னா அந்த வழக்கமாக ரவுடிஸ் என்ன பண்ணுவாங்க, இது போல் அவர்கள் செய்திருக்கிறார்கள். இது போன்ற கொலை மிரட்டல் வழக்குகளில் என்ன நடக்குன்றது உங்களுக்கு தெரியும். ரிமாண்ட் பண்ணிவிடுவாங்க, அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த நேர்வில் என்ன நடக்குதுன்னா, அந்த சம்மந்தப்பட்ட ரெண்டு பேரையும் புகார் அளிக்கிறாங்க. புகார் அளித்த பிறகு இரண்டு பேரையும் கைது செய்து நீதிமன்றத்தின் முன்பு நிறுத்துகிறார்கள். காவல்துறை தரப்பில் அவங்கள ரிமாண்டு பண்ணணுன்றதுக்கு போதுமான அழுத்தம் கொடுக்காததன் காரணமாக மேஜிஸ்ட்ரேட் அவங்கள சொந்த ஜாமீனில் விடுவிக்கிறார். இதன் பின்னணியில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் இருக்கிறார். ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழக அந்த பாலியல் விவகாரத்தில் அந்த ஞானசேகரன் கூட வந்து அவர் பிரியாணி உண்ட புகைப்படங்கள்லாம் வந்திருந்தது, நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதே போல இந்த விவகாரத்திலும் மா சுப்பிரமணியத்தின் தலையீடு இருக்கிறது. மா சுப்பிரமணியம் கேட்டுக்கொண்டதன் பேரில் தான் அருண் அவர்கள் அப்ஜெக்ட் பண்ணாமல் ஒரு ரவுடியை ஹிஸ்டரி ஷீட்ரு, அந்த ஜெர்மன் ரவி என்ற நபர் ஹிஸ்டரி ஷீட்ரு, அவரை விடுவித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நான் எக்ஸ் தளத்தில் பதிவு செஞ்சிருந்தேன். அது தொடர்பாக சம்மன், அந்த சம்மன் கொடுக்க வந்த காவல் உதவி ஆய்வாளர் கூடுதலாக சொன்னார், சார் உங்களுக்கும் ஒரு சம்மன் இருக்குன்னு உனக்கும் சொல்லியிருக்காருப்பா, ஞாபகம் வச்சுங்க. போய்து
தெரியல, நான் அந்த வழக்கை பற்றி எதுவும் பேசல, வேற வழக்கா இருக்கும்.
எதுவும் பேசலை, எக்ஸ் தளத்தில் தான் வந்திருக்கு. இது என்னன்னா இதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரிலாம் இருக்குன்னா உடனடியாக இந்த மாதிரி சம்மன் அனுப்பி விசாரணை செய்வது என்பது கிட்டத்தட்ட மிரட்டும் வேலை, கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான வேலை. அதாவது நீங்கள் பேசவே கூடாது, பேசுனீங்கன்னா சம்மன் பண்ணுவோம், உங்களை வேலை செய்ய விடாமல் அலைக்கழிப்போம். இப்போ நீங்கள் சம்மனுக்குன்னு போனீங்கன்னா நீங்கள் அரை நாள் போய்டுமா, ஷூட் பண்ண முடியாதுல்ல. இதுதான் நோக்கம். தமிழகத்தில் காவல்துறையோட காட்டாட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். அதோட நீட்சி தான் இது. நாம் தொடர்ந்து நிகழ்ச்சியை நாம் நடத்துவோம். பார்த்து கொண்டிருக்கும் மக்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட ஆட்சி நடக்கிறது என்பதையும் மக்கள் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ வந்து நீங்கள் கேட்ட
சார் இது சார்
இப்போ வந்து ஆக்சுவலாக நீங்கள் இதை எக்ஸ் தளத்தில் மட்டும்தான் எழுதியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
நாங்கள் இது வரைக்கும் அந்த மாதிரி பேசும்போது உங்களோட சேர்ந்து பேசலை. ஆனால் எனக்கும் வந்து சம்மன் தருவேன், 1 மணி நேரத்தில் வரேன் அப்படின்ட்டு தான் போயிருக்காங்க.
அப்படின்னு சொல்லியிருக்காரு. வந்துச்சுன்னா அதையும் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளெல்லாம் பதிவு செய்யலாம் நம்ம.
டீலிமிட்டேஷன் பற்றி பேசணும். இப்போ இந்த கொலை கொள்ளை லா அண்ட் ஆர்டர் எப்படி இருக்குது அப்படின்னு தெரியும். இந்த நேரத்தில் இப்போ நம்ம மேலே எதுக்கு இவ்வளோ கவனத்தோடு இருக்காங்கன்னு தெரில.
அவர்கள் செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் இதில் மட்டும்தான் அவர்கள் கவனம் செலுத்துகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் இதில் மட்டும் கவனம் செலுத்துவதால் தான் நாட்டில் இந்த குற்றங்கள் அதிகரிக்கின்றன. உங்களுக்கு வேலை என்ன? நாட்டில் சட்டம் ஒழுங்கு பராமரிக்கிறது, குற்றச்செயல்கள் நடைபெறாமல் தடுப்பது. உங்களோட கவனத்தை முழுவதும் நீங்கள் அது ஊடகங்களின் மீது, குறிப்பாக ஒரு ஊடகத்தின் மீது நீங்கள் செலுத்தி கொண்டிருந்தால் நீங்கள் அதில் எப்படி கவனம் செலுத்துவீங்க? நேற்று நம்மக்கிட்ட வந்து ஒரு குடும்பம் வந்து உங்கள்கிட்ட ஒரு புகார் தெரிவித்தாங்க. இந்த மாதிரி அவங்களோட சொத்துக்களை ஃபோர்ஜரி பண்ணி ஏமாற்றி அபகரிச்சிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 80 லட்ச ரூபா வேல்யூ உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி அது, அதை அபகரித்து விடுகிறார்கள். அந்த சொத்தை அபகரித்ததற்கு போய் உங்கள் காவல் நிலையத்தில் நவம்பர் மாதம் புகார் அளித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இப்போது மார்ச் மாதம் இறுதியில் இருக்கிறோம். 5 மாதம் ஆகிறது எஃப்ஐஆர் போடப்படும். எஃப்ஐஆர் போடாமல் இருப்பதனால அவங்க மீண்டும் மீண்டும் போய் அணுகுகிறார்கள். அப்போ போய் காவல்துறையில் சொல்கிறது என்னென்னா, சார் எந்த கேஸுக்கும் லேண்டு சம்மந்தமான எந்த கேஸுக்கும் எஃப்ஐஆரோ சிஎஸ்ஆரோ போடக்கூடாதுன்னு எங்களுக்கு சர்க்குலரே இருக்குது. சர்க்குலரே நம்ம அந்த நிகழ்ச்சியில் போட போகிறோம், சர்க்குலரே இருக்குது அப்படின்றார். கிட்டத்தட்ட 2000 வழக்குகள் இது போல் நிலுவையில் இருக்குது.
இப்போ என் லேண்டு ஒருத்தவங்க வந்து இப்படி மிரட்டுறாங்க, அடித்து பிடுங்குறாங்க, நான் எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ண ஒரு கொஷின் வருதுல்ல. இப்போ அவங்களே எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க?
ஆமாம் ஆமாம், போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கனாலும் கமிஷனர் உத்தரவு போடணும். கமிஷனர் உத்தரவு இல்லாமல் சிஎஸ்ஆர் கூட கொடுக்கக்கூடாது.
சரி, ஏன் இந்த மாதிரியான ஒரு உத்தரவு கமிஷனர் அவர்கள் போடுறாங்க?
நான் தான் மகாராஜா, என்னை யார் கேட்குறது? என்னை யார் கேள்வி கேட்க முடியும்?
என்ன கேள்வி கேட்க முடியாத ஒரு பக்கம் வச்சுங்க, என்ன லாபம் கமிஷனர் அவர்களுக்கு?
மொத்தத்தையும் நான் கண்ட்ரோல் வச்சுக்கேன். He's a control freak.
அதான் சார், இப்போது கண்ட்ரோல் வந்து ஒரே ஆள்கிட்ட குவியும் போது எல்லா வேலையும் அவரே பாத்திர முடியாது இல்லை.
அதுக்கு சாத்தியமே கிடையாதுமா. எப்படிமா சென்னை மாநகரம் இவ்வளோ பெரிய லிமிட் இருக்குது, இதில் இருக்கக்கூடிய அத்தனை ஸ்டேஷன்லையும் வரக்கூடிய இந்த நிலம் மோசடி தொடர்பான புகார்கள் வந்தால் நீங்கள் என்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் பண்ணணுன்றது எப்படி ஹியூமன்லி பாசிபிள்?
எஃப்ஐஆர் அது சட்டத்தில் அப்படிதான் இருக்காங்க சார்.
சட்டத்தில் அப்படி கிடையாது. சம்மந்தப்பட்ட குற்றவியல் அந்த ஆய்வாளர் தான் முடிவெடுக்க வேண்டும். அவருக்கு தான் லாண்ட் ஆர்டரில் கொடுத்துருக்க சுப்பீரியரை கன்சல்ட் பண்ணும். பட் பர்மிஷன் வாங்கிட்டு தான் பண்ணணுன்ட்டு கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் சொல்லலை. ஆனால் இப்படி நடந்திருக்கு.
இது வாய் வழி உத்தரவாங்க சார்.
எழுத்துப்பூர்வமான சர்க்குலர் நான் நிகழ்ச்சியில் போடுறேன். இப்போ அந்த வேலையெல்லாம் நிறுத்தி வச்சுட்டு எந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க தெரியுதுங்களா? பார்க்கும் மக்கள் புரிந்து கொள்வார்கள். நம்ம நிகழ்ச்சிக்கு போவோம்.